ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஜனவரி 6, 24. இன்றைக்கி வந்து சாட்டர்டே விலாக் தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த வீடியோ வந்து கார்டன் க்ளீன் பண்ண போகிறோம். அதை தான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ரொம்ப நாள் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், மெயின்டெனன்ஸ் இல்லாமல் வந்து கொஞ்சம் கார்டன் வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இதில் வந்து எப்படிலாம் நம்ம க்ளீன் பண்ணுறோம் அப்படின்றது தான் வந்து இந்த விலாகு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். எப்படிலாம் என்ன பண்ணுறோன்றதை பார்க்கலாம்.
என்னடா பண்ற நீ? அது பெருக்கிறது கிடையாது, அது தேவடான்னு தள்ளி உட்காந்து பாட்டி அம்மா மாதிரி பேசுங்க.
நிறைய வந்து செடிங்க வந்து காஞ்சிருச்சு. அதெல்லாம் வந்து நம்ம வந்து டிஸ்போஸ் பண்ணிட்டு போகிறோம். டிஸ்போஸ்னால் ஓரம் கட்டிட்டு நம்ம வந்து கரெக்டாக ஒரு லைன் மட்டும் கேன் செடிங்க மட்டும் வைக்க போகிறோம். இந்த பக்கெட்டில் இருந்தது வந்து சின்ன சின்ன பூச்செடிங்கெல்லாம் நிறைய வச்சுருந்தோம். அதெல்லாம் மட்டும்தான் காஞ்சி இருந்தது. அதை சரி நம்ம ஓரமாக வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து டைம் கிடைக்கும்போது செடிங்க வாங்கி வச்சுக்கலான்னு அதெல்லாம் வந்து நம்ம ஓரம் கட்டிட்டு போகிறோம்.
ஏய், கடிச்சு போட்டு மூடு.
பூச்செடிங்க இந்த மாதிரி தான் இருந்துச்சு பக்கெட்லலாம். கேனில் தான் வந்து மரங்கள்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் கூட நிறைய
கம்முன்னு இருடா.
மெயின்டைன் பண்ண முடியல, அதால் கொஞ்சம் காஞ்சிருச்சு. இது கொஞ்சம் நல்லா இருக்கிற செடி வரையும் வச்சுட்டு மீதிலாம் வந்து எடுத்து ஓரம் கட்டிடலாம். இப்போ நம்ம வாங்கிட்டு வந்திருக்கிற மரங்கள்லாம் வந்து எல்லா கேன்லையும் வச்சோம்னா ஒன்றுத்துல கொஞ்சம் சரியாக இருக்கும். அதை வந்து மொத்தம் எல்லாம் வந்து கொஞ்சம் ஓரம் கட்டிட்டோம்னா அதுக்கப்புறம் பெருக்கி லைன் பண்ணிடலான்னு பண்ணிகிட்ருக்குறோம்.
சூப்பராக பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஒரு மாதிரி எவ்வளோ பசுமையாக இருந்தது. நம்ம வீடியோ வேணால் நாங்கள் பாருங்கள். கார்டன் வீடியோலாம் அவ்வளோ அருமையாக இருக்கும்.
Hide and seek வீடியோல அது தெரியும்.
எவ்வளோ பசுமையாக இருந்துச்சு, எவ்வளோ பூ பூத்துச்சு.
Hide and seek video garden.
ஒரு சர்டன் ஸ்டேஜில் வந்து எங்களால் இதை மெயின்டைன் பண்ண முடியல. அங்கே ஸ்கூல் தொடர்ந்து எங்களால் லீவில் இங்கேருந்து வர முடியல. ஒவ்வொரு சாட்டர்டேவும் ஸ்கூலும் இருந்துச்சு. அந்த மாதிரி டைமில் வந்து கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு. நம்ம ட்ரிப்ளிகேஷன் போட்டிருக்குறோம். போட்டாலுமே வந்து அது தண்ணி வந்து இந்த மண் அடைச்சிக்குதா என்னன்னு தெரியல. ஒரு சில செடிக்கெலாம் அப்படியே நின்றுச்சாட்டிருக்குது. அதில் ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. அது இல்லாமல் மெயின் பிரச்சனை என்னன்னா, டேங்க்கு தண்ணி வந்து ஒரு 2-3 மாதம் வந்து எங்கே லீக் ஆகுதுன்னு தெரியாமையே வர இருந்துச்சு. அதை கண்டுபிடிச்சி இது பண்ணுற வரையும் என் டேங்க்கில் தண்ணி நிற்க முடியல. அதில் ஆரம்பித்தது தான் காய ஆரம்பிச்சிது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக செடி வீணாக போயிடுச்சு. இருந்தாலும் நாங்கள் மீட்டு எடுத்துருவோம். அதே மாதிரி நம்ம கார்டன் திருப்பி நீங்கள் பார்ப்பீங்க. அதே மாதிரி கார்டன் வீடியோவும் நம்ம போடுவோம். கொஞ்சம் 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 வந்து செடிங்க ஃபுல்லாக ஒன்றா வாங்கலைனாலும் வந்து அப்பப்போ ஒரு செடி வாங்கி மரங்க மட்டும் வைக்கலான்னு பிளான் பண்ணி வச்சுருக்குறோம். ஃபுல்லாக வந்து இந்த லைன் ஒரு ரோ மட்டும் போட்டோம்னா நம்ம மெயின்டைன் பண்ணால் ஈஸியாக இருக்கும். பார்க்கலாம் நம்ம என்ன பண்ணுறோன்றதை. இதை முதல்ல க்ளீன் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் வந்து நம்ம அழகாக மெயின்டைன் பண்ணிக்கலாம். நிறைய பூச்செடிங்க இருக்கிறதுனால பண்ண முடியல. மரங்க மட்டும் வச்சுட்டு மெயின்டைன் பண்ணிக்கலாம்.
சரியா? இங்கே பாருங்கங்க, இந்த பேர் வேலை செய்யுதுங்க.
ஒழுங்கா புடிச்சி எடு, இப்படி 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 எடுக்காத.
ஜூம் அவுட் பண்ணிக்கலாம், ஏன்னா ரொம்ப பக்கத்தில் தெரியுதுங்க.
ஒயிட் ஆங்கிள் வைக்காத, நல்லா இருக்காது.
வைட் ஆங்கிள் வைக்கிறேன் நான், இல்லைன்னா நீங்கள் தெரிய மாட்டீங்க. நான் தான் நடமாடி ட்ரோனு டியூட்டியில் இருக்கிறேன் நான். பாருங்க, இது ஏதோ பண்ணிருக்காங்க எல்லாரும். ஆல்கே வந்து ஒரு முறம் வச்சு தள்ளிட்டு இருக்கா, தெரியுதா அவங்களுக்கு? ஒரு மாதிரி தான் இருக்குது பார்க்க. இந்த ரியல் லைஃப்பில் இன்னும் கொடூரமாக இருக்குது. இதில் பார்க்க ஓரளவு பரவாயில்ல. சாணி மாதிரி இருக்குங்க இது.
பா, ஒரு நான் எதுவும் மெயின்டெனன்ஸே இல்லை கைஸ், அதனால தான் இப்படி இருக்குது.
ரொம்ப ரொம்ப பிரைட்னஸ் கம்மியாகுது.
நீங்களும் தப்பா எடுத்துக்காதீங்க. வருஷக்கணக்கா பண்ணலையா அப்படிலாம் இல்லை, நான் பண்ணிகிட்டே தான் இருப்போம்.
மழையால் அப்படி ஆயிடுச்சு.
மழையால் வந்து இந்த ஃப்ளட் டைம் மழைலாம் வந்ததுல, அது வந்து நிறைய ஆல்கே எல்லாம் சேர்ந்து போய் கிடக்குது.
ஆ ஓகே. ம் ம்
அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
ம் ம் இங்கே பாருங்க, நான் சுற்றி நின்றுட்டு இருக்கேன்.
எப்போ பார்த்தாலும்
எனக்கு வந்து கொஞ்சம் ஒர்க் இருக்குது.
எடிட்டிங் பண்ணிக்கிறாங்க அம்மா.
நேற்றுக்கே வீடியோ போடல. சரி இதை கொஞ்சம் எடிட் பண்ணி அங்கேருந்து ஊர்லேருந்து வந்தோம் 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 வந்துட்டே இருந்தோம். அது அங்கேருந்து வரோம் வந்து காலையில் எடிட் பண்ண முடியல என்னால். இன்றைக்கி சாட்டர்டேன்றதுனால வந்து சாமி கும்பிட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு வரதுக்கே லேட் ஆயிடுச்சு. காலையில் சுத்தமாக என்னால் எடிட் பண்ண முடியல. இப்போவும் போடலன்னா இன்றைக்கும் வீடியோ போட முடியாது. அதால் வந்து கொஞ்சம் நான் இதை கொஞ்ச நேரம் நீங்கள் பண்ணிகிட்டே இருங்க, அதை வந்துடுறேன்ட்டு பண்ணிகிட்ருக்குறேன். இதை முடிச்சுட்டு கொடுத்துட்டோம்னா சாய் வந்து எக்ஸ்போர்ட் கொடுத்து அப்லோட் போட்டுருவான். நான் சரி அதுக்காக வந்து கொஞ்சம் ஒர்க் இருக்குது பண்ணிட்டு இருக்கேன். நானும் போய் கலந்துருவேன் அவங்களோட. நான் வந்து நானும் வந்து முடிச்சுக்குவேன்.
ம்.
வேலை இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, முடிச்சுட்டு நானும் போய் கலந்துருவேன். இங்கே வந்து அந்த மண் வந்து நல்லா செட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். மழையாக இருந்துச்சுல்ல, ரொம்ப நாள் மழை இருந்ததுனால வந்து மண்ணெல்லாம் வந்து அப்படியே செட் ஆகிருக்குது. அதெல்லாம் வந்து அப்படியே நம்ம தொடப்பத்தில் தள்ளினா வரல. அதெல்லாம் வந்து கௌசிப்பா வந்து முறம் வச்சு அப்படியே கீறி எடுத்துகிட்ருக்கிறாரு. ஜனனி பாவம் இவ்வளோ நேரம் கீறி கீறி எடுத்துகிட்டு இருந்தா. செம்ம வேலை ஃப்ரெண்ட்ஸ் அவங்களுக்கு. கௌசிக்கு கையே எரிய ஆரம்பிச்சிருச்சு. அந்த கேன்லாம் வந்து வெயிட்டு மண்ணுன்றதுனால வந்து முடியல. அதை தள்ளி தள்ளி வைக்கிறதுக்குள்ளே கையெல்லாம் எரியுதுமான்னிட்டுருக்குறா. போதும்டா நாளைக்கு பார்த்துடலான்னு. சரி இருக்கிறது வரையும் நான் அள்ளிட்டு வந்துடுறேன்னு பண்ணிகிட்ருக்குறாங்க. எனக்கும் வந்து இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. செக் பண்ணிகிட்ருக்குறேன், எடிட் பண்ணிட்டேன், நான் செக் பண்ணிகிட்ருக்குறேன். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் போயிடுவேன். இருட்டாயிடும் போல். ஸ்ட்ரீட் லைட்டே போட்டுட்டாங்க. ஆனாலும் லைட் இருக்குது. கொஞ்சம் முடிஞ்ச வரையும் இன்றைக்கி பண்ணோம்னா வந்து நாளைக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். 2 நாள் இருந்தோம்னா கூட கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். நம்ம இங்கே வந்ததே வந்து நாங்கள் 2:30 கிட்டத்தட்ட ஆயிடுச்சு ஊருக்கு வர்றதுக்கே வந்து. அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் தான் உட்காந்தோம், மேலே ஏறி வந்துட்டோம். அதுக்கே வந்து இவ்வளோ நேரம் ஆகிட்டுருக்குது. நிறைய டஸ்ட்டு, ரொம்ப நாள் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ் மெயின்டைன் பண்ணி. ரொம்ப ஒரு மாதிரி தான் கார்டன் ஆயிடுச்சு. அதிலே வந்து வீடியோவே எதுவுமே இங்கே மேலே கூட எடுக்கிறது இல்லை, ரொம்ப ஒரு மாதிரி இருக்குதுன்னு. இதை பார்க்க பார்க்க வேறு எங்களுக்கு மனசு கஷ்டமாக இருக்குது. சரி நம்ம இதை க்ளீன் பண்ணி கொஞ்சம் செடியாவது வச்சோம்னா நல்லா இருக்குன்ற மாதிரி ஃபீல் பண்ணோம். அதில் தான் வந்து கொஞ்சம் நல்லா ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிட்டோம்னா தேவையான கேன் மட்டும் நம்ம அங்கே அடுக்கிட்டு மீதிலாம் வந்து ஓரம் கட்டிடலாம். அதுக்கப்புறம் வந்து செடி வேணும்னா கூட வந்து எடுத்து வச்சு நம்ம வச்சுக்கலான்றதுனால வந்து நாங்கள் தேவையில்லாததெல்லாம் வந்து கொஞ்சம் ஓரம் கட்டி வச்சாச்சு. கொஞ்சம் இருட்டுற வரையும் நம்ம வந்து கொஞ்சம் வேலை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கீழே இறங்கிடலாம். நாளைக்கு காலையில் சீக்கிரம் ஏஞ்சோம்னா கொஞ்சம் வேலை முடிஞ்சிடும். எப்படி இருந்தாலும் வந்து இங்கேயும் செகண்ட் ஃப்ளோரும் வந்து நாளைக்கு கழுவி தள்ளியே ஆகணும், க்ளீன் பண்ணியே ஆகணும். பொங்கல் வேறு அடுத்த வாரம் இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. அடுத்த வீக் எண்டு முடிஞ்சதும் வந்துடும். வந்து ஒரு நாள் 2 நாள்லாம் க்ளீன் பண்ணுற மாதிரி இல்லை. அதில் வந்து நம்ம எப்படினாலும் பண்ணிட்டு போகணுன்னு தான் வந்துட்டோம். எப்படியாவது கஷ்டப்பட்டுனாலும் நாளைக்கு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு 6 o'clockனாலும் கிளம்ப வேண்டியது தான்.
கீழெல்லாம் வந்து சுத்தமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸு. பொங்கல் வேலை நம்ம இந்த கார்டன் வேலை தான் எங்களுக்கு மெயினாக. இது வந்து ரொம்ப நாள் அப்படியே பெண்டிங்லேயே போட்டுட்டோம். மழை அது இதுன்னு இருக்கும், மேலே எங்களால் க்ளீன் பண்ணவே முடியல. ரொம்ப ஈரமாக இருக்கிறதுனால நம்மளால் ஃபுல்லாக அந்த ட்ரையாக பெருக்கிறதுக்கும் ஈரமாக இருக்கிறதுக்கும் இது இருக்குது. அதில் தான் நாங்கள் வந்து க்ளீன் பண்ணல. இப்போ கொஞ்சம் நல்லா காயவும் எடுத்துடலான்னு பண்ணிகிட்ருக்குறோம். இதே கார்டன் வந்து அழகாக நம்ம பண்ணிடணும்னு நான் நினச்சிட்ருக்குறோம். நிறைய வைக்கலனாலும் ஓரளவுக்கு வந்து முக்கியமான மரங்கள்லாம் வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பொறுப்பு குழந்த போய் கீழே போயிட்டு டீ போட்டு எடுத்துகிட்டு வந்துருக்குறா. இதுக்கு முன்னாடி பாவம் தண்ணி எடுத்துகிட்டு வந்துச்சு. ஜனனி வந்து ரொம்ப வந்ததுலேருந்தே பயங்கர வேலையாக இருக்கிறா. இங்கெல்லாம் ஃபுல்லாக பாவம் எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தா. பொதுவாக வந்து நானும் கௌசி கௌசியப்பா பண்ணுவோம். இன்றைக்கி வந்து களத்தில் வந்து ஜனனி இறங்கிட்டா. குழந்த டீ போட்டுட்டு வேற வந்தா. இப்போ வந்து நம்ம வந்து
சீக்கிரம் குடிங்க, ஆறிட போகுது.
டீ குடிக்கலாம்.
ஆறி தான் இருக்குது.
அப்படியே இந்த பிக்சரில் இருக்கிற ஸ்நாக்ஸு மேலே வந்துருச்சுன்னா சாப்பிட்லாம் தான், நல்லா தான் இருக்குது.
ஒன்றும் இல்லை, உட்காரு, ஒன்றும் ஆயிடாது. எவ்வளோ பெரிய குப்பை.
சேர் எதனா இருந்தா எத்தாந்து போடும் சாய் அக்காவுக்கு குட்டியா.
ஸ்டூல் எத்தனை வந்து போடுற அவளுக்கு.
ஸ்டூல் எத்தனை
கரெக்டாக சொன்னேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து
நான் இப்போ தான் பார்த்தேன்.
நிறைய விஷயத்தை கிளியர் பண்ணியாச்சு.
எல்லாத்தையும் வந்து பெருக்கியாச்சு. நம்ம வேணான்ற பக்கெட்லாம் வந்து இங்கே எடுத்து ஓரம் கட்டிட்டோம். நிறைய வந்து நம்ம வந்து பூ இருக்கிற மாதிரி செடிங்க நிறைய இருந்துச்சு இந்த பக்கெட் எல்லாமே. அதெல்லாம் வந்து நம்ம ஃபுல்லாக நம்ம கூடவே இருந்தால் தான் மெயின்டைன் பண்ண முடியும். அதால் நாங்கள் வந்து அப்புறமா வச்சுக்கலான்னு ஓரம் வச்சு வச்சுருக்குறோம்.
ரொம்ப நான் தான் கஷ்டப்பட்டேன் எடுக்கிறதுக்கு.
இது வந்து அண்ணாச்சி நல்லா பெருசாக வளர்ந்துருக்குது. அதில் அதை மட்டும் அப்படியே விட்டுட்டோம். இந்த ஓரங்க மட்டும் வந்து நம்ம மரங்க வச்சுக்கிற மாதிரி பிளான் பண்ணி வச்சுருக்குறோம்.
என்னம்மா பண்ணுற? தடிக்கு வீழ்ந்திருப்பேன்.
இங்கெல்லாம் ஃபுல்லாக பெருக்கியாச்சு, குப்பை வந்து குவிச்சாச்சு.
எவ்வளோ குப்பை பாருங்க.
டைம் வந்து 6 ஆயிடுச்சு. கொசு வேறு முடியல. அதெல்லாம் வந்து இன்றைக்கி வேலை இதை ஓவர் பண்ணிக்கலாம்னு பார்க்குறோம். இந்த குப்பையை மட்டும் அள்ளி எடுத்து கீழே எடுத்துகிட்டு போயிட்டு நாளைக்கு காலையில் சீக்கிரம் வந்தோம்னா வந்து கொஞ்சம் சீக்கிரம் வேலை செஞ்சிடலான்னு முடிவு பண்ணியிருக்கிறோம்.
எப்பா எவ்வளோ குப்பை.
நாளைக்கு காலையில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பையன் சேட்டை வேறு தாங்க முடியல எங்களுக்கு.
ஸ்கேட்டிங் ஸ்கூட்டர் இங்கே அங்கே இங்கே அங்கேயும் சுற்றிட்டு இருக்கான்.
இந்த பக்கம் அந்த பக்கம் போட்டுட்ருக்குறான் கோடு.
இந்த இடத்துல வந்து அந்த கொரோனா டைமில் நாங்கள் வந்து எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணோம், எவ்வளோ அழகாக இருந்துச்சு.
அந்த Hide and seek வீடியோவில் போய் பாருங்க. கார்டன் செம்மையாக இருந்தது.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம்.
வீடியோ, ஆமாம், பழைய வீடியோலாம் பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு கார்டனு.
அண்ட் கார்டனிங் வீடியோட அந்த கார்டனிங் வீடியோட
அந்த மாதிரி அவ்வளோ பசுமையாக, சந்தே இருக்காது, அவ்வளோ செடிங்க இருந்துச்சு. லீவு முடிஞ்சு நம்ம அங்கே போயிட்டு ஸ்கூல் பசங்க வேறு பெரிய கிளாஸ் வந்துட்டாங்க. அதாவது லீவே இல்லாமல் வந்து நம்ம அங்கேயே இருக்கிறதுனால இப்போ மெயின்டைன் பண்ண முடியல. சரி, இப்போதைக்கு கொஞ்ச நாளைக்கு வந்து நம்ம குறிப்பிட்ட செடி மட்டும் வச்சுட்டு அதுக்கப்புறம் இங்கேயே வந்து செட்டில் ஆனோம்னா அப்புறம் பெருசு பண்ணிக்கலான்னு விட்டாச்சு.
கார்டனிங் வீடியோவோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அண்டு இந்த Hide and seek வீடியோவும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை வந்து செக் பண்ணுங்கள். அதில் வந்து இந்த கார்டன் வந்து வேறு லெவலில் இருக்கும். இப்போ மெயின்டெனன்ஸ் அந்த அளவுக்கு இல்லாததுனால வந்து இந்த எல்லாம் சேரும்ல, இலை, இந்த கொடிங்க செடிங்க எல்லாம் வந்து காஞ்சி கீழே விழுந்துருக்குது.
அந்த அந்த லைன் பூரா வந்து நாங்கள் வந்து பூச்செடிங்க மட்டுமே வச்சுருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ அதுதான் நிறைய கொடி,
அடுக்கு மல்லியிலேருந்து எல்லாமே அவ்வளோ வாசனையாக இருக்கும்.
ஜாதி மல்லி, அடுக்கு மல்லி,
ஜாதி மல்லி, அடுக்கு மல்லி, அந்த இந்த கொடி மல்லி, இது முல்லை மட்டும்தான் கொஞ்சம் தேறிச்சு, மீதி எல்லாமே போயிடுச்சு.
நிறைய பூ. அந்த கொடி ஃபுல்லாகவே அந்த பூங்க இருக்கிற கொடி தான்.
மேலே வந்தோம்னா அப்படி ஒரு ஸ்மெல்லு செம்மையாக இருக்கும். அந்த அடுக்கு மல்லிலாம் அப்படியே கொத்து கொத்தாக வந்துச்சு
டெய்லி எங்கள் அம்மா வந்து பூ கட்டி வச்சிருப்பாங்க.
எடுத்து. ஆமாம், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இது கொஞ்சம் இன்றைக்கி மோஸ்ட்லி வந்து 90% 80% சொல்லலாம் இந்த சைடு இருக்குது. ஆனால் ஒன்றும் இல்லைடா, இந்த க்ரோ பேக்லாம் வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த ஏரியா தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. இங்கே வந்து நம்ம வந்து வாழை மரம் வச்சுருந்தோம். வாழை மரமும் நல்லா இருந்துச்சு. அப்போ இந்த இடம் மட்டும் கொஞ்சம் க்ளீன் பண்ண வேண்டியது இருக்குது.
மெயின்டெனன்ஸ் இல்லாதனால கொஞ்சம் இதுவாயிடுச்சு.
இந்த இடம் மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு நாளைக்கு கழுவிட்டோம்னா சூப்பராகிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்புறமா வந்து நம்ம காலையில் பார்க்கலாம். இப்போ வந்து இதோட முடிச்சுக்கலாம். ஐயோ குத்திட்டு போதும், வரீங்களா போகலாம்? ஓய், இது வந்து மறுநாள் காலையில் எடுத்தது. ஆனால் வந்து என்ன ஃப்ரெண்ட்ஸ், காலையில் சீக்கிரம் ஏஞ்சி வரணும் அப்படின்னு நினச்சோம். ஆனால் வந்து பிளான் வந்து மொக்கையாயிருச்சு. 9 o'clock ஆயிடுச்சு. பசங்களுக்கு டிஃபன்லாம் செஞ்சு வச்சுட்டு கொஞ்சம் பாத்திரம்லாம் கழுவிட்டு எல்லாம் வேலைலாம் முடிச்சுட்டு மேலே வரத்துக்குள்ளே 9 o'clock ஆயிடுச்சு. ஆக்சுவலாக வந்து பொதுவாக வந்து நாங்கள் கார்டன் வேலை செஞ்சாலே வந்து காலையிலேயே 6 மணிக்கெலாம் நானும் கௌசியப்பாவும் மேலே வந்துடுவோம். அப்போ வந்து கொஞ்சம் நம்ம வெயில் இல்லாமல் வந்து சூப்பராக வேலை முடிச்சிருவோம். 9 o'clock 10 o'clockலாம் வேலை முடிச்சிருவோம். இன்றைக்கி வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாம் வந்து நம்ம பெருக்கி எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு.
அந்த ஓரம் இருக்கிறது வந்து கொஞ்சம் க்ளீன் அப்புறமா அடுத்த வாரம் பண்ணிக்கலான்னு விட்டுட்டோம். ஏன்னா வந்து நைட்டே வந்து அழுத்துருச்சு எங்களுக்கு. சரி இருக்கிற வாங்கிட்டு வந்த செடி மட்டும் நம்ம வச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் வந்து அடுத்த வாரம் பார்த்துக்கலான்னு விட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து எல்லா செடியும் வந்து ஒவ்வொன்றா வச்சிட்டு இருந்தோம். கேன்லாம் வந்து ஓரமாக முதல்ல லைன் பண்ணிவிட்டு அதுக்கு ஸ்டாண்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு மரமாக வந்து வச்சோம். ரொம்ப நாள் கழித்து கார்டன் வேலை செய்கிறது வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப வந்து ஜாலியாக தான் இருந்தது. அழகாக வந்து திரும்பவும் வந்து நம்ம புதுப்பிக்க போகிறோன்னா சந்தோஷமாக இருக்குது.
9 o'clock ஆயிடுச்சு. இங்கேருந்து இந்த மரங்கள்லாம் வச்சுட்டு மற்ற வேலையெல்லாம் எப்போ பண்ணுறதுன்னு தெரியல. இந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் சுத்தம் பண்ண வேண்டியது இருக்குது. இப்போ வந்து ஃபஸ்ட்டு மரம் வந்து என்னது சப்போட்டா வச்சாச்சு. இப்போ வந்து மாமரம் வைக்க போகிறோம். மாமரம் தான் கொஞ்சம் நல்லா பெருசாக இருக்குது.
கார்டன்னாலே வந்து கௌசின்னு தான் சொல்லணும். அப்போல்லாம் வந்து செடிங்க நிறைய வச்சப்போ வந்து அங்கேயே தான் இருப்பாள். அதை பார்த்துக்கிட்டே ஒவ்வொரு பூவும் ஒவ்வொரு இதுவும் வந்து அன்னன்னைக்கு அப்டேட் சொல்லிகிட்டே இருப்பாள். அவளுக்கு வந்து ரொம்ப விருப்பமான ஒரு இது. அதாலே வந்து அவள் கார்டன் வைக்கணும் கார்டன் வைக்கணும்னு ஆசைப்பட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு பெரிய அளவில் வந்து நம்ம பண்ணோம் தான். ஆனாலும் வந்து இப்போ இந்த மாதிரி ஆயிடுச்சேன்னு ரொம்ப வருத்தம்.
இந்த இதில் மாங்காய் காய்க்கணும் அது சரியா? ரெண்டாவது மரம் வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இன்னொரு மரத்தை எடுத்துகிட்டு வரலாம். என்னத்தை எடுத்துகிட்டு வரட்டும்? கொய்யா. கொய்யா மரத்தை எடுத்துகிட்டு போகலாம்.
இப்போதைக்கு டிட்டாச் பண்ணிடலான்றான். அதை நம்ம டம்மி போட்டு லாக் பண்ணிடலாம். இதுக்கு ஜாயின் பண்ணுற இது.
கார்டன் வந்து இந்த மாதிரி ஆனது வந்து ஒவ்வொரு நாளும் நாங்கள் ஃபீல் பண்ணிகிட்டே இருந்தோம். ரொம்ப வந்து அங்கே ஊருக்கு போனாலே ரொம்ப அப்செட் ஆகும். மேலே போகிறதுன்றதே வந்து கொஞ்சம் விட்டே விட்டுட்டோம். ஏன்னா வந்து மேலே போனோம்னா அந்த கார்டன் பார்க்க வேண்டியது இருக்கும். கார்டன் பார்த்தோம்னா நமக்கு ஒரு மாதிரி அப்செட்டாக இருக்கும். அதில் வந்து கொஞ்சம் மேலே டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதே விட்டுட்டோம் ரொம்ப நாளாக. இப்போ வந்து கண்டிப்பாக நம்ம பண்ணியே ஆகணுன்ற மாதிரி எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அந்த செடிங்களோட வந்து நம்ம திரும்ப வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், தயவுசெய்து இதை மீட்டு கொடுங்கன்னு சொல்லிகிட்டே இருப்பேன். அதில் வந்து சரி கௌசிப்பா வந்து முடிஞ்ச வரையும் கொஞ்சமாக வச்சுக்கலாம், நம்ம மெயின்டைன் பண்ணுற அளவுக்கு வந்து கொஞ்சமாக வச்சுக்கலான்னாரு. அதுக்கப்புறம் வந்து சரி நம்ம முக்கியமான செடிங்களாவது அட்லீஸ்ட் வைக்கலான்னு நாங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்குறோம். இது கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் ஆகணும், அதுதான் எங்களோட ஆசையும். செடிங்களாம் வச்சுட்டு அப்புறம் வந்து கீழே வந்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் க்ளீனிங் வேலை வந்து கீழே வந்து பண்ணோம்.
இது
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அதுக்கு அடுத்த வாரம் வந்து கண்டிப்பாக வந்து பொங்கல் வாரம் பயங்கர பிஸியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய வேலை இருக்குது. அடுத்த வாரம் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
குழந்தை மாதிரி உட்காந்துட்டு பாரு.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள்.
Hey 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 hey.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.